அவர் ஒரு சர்ச்சைக்குரிய யூடியூபராக இருக்கார். அவர் பேசுறதுக்கு அவர் தான் பொறுப்பு.
ம்.
ஆனால் அவர் பேசுவது வந்து பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இடம் இருக்கு இல்லையா? அப்போ அவர் ஏன் வீடு புகுந்து உள்ளே புகுந்து தாக்குறீங்க? சவுக்கு சங்கருக்கு அஜெண்டா நமக்கு தெரியாது. அவருக்கு பலவிதமான அஜெண்டா இருக்கலாம் அவருக்கு.
ம்.
அதனால் அவர் எந்த அஜெண்டாவில் செயல்படுறாரோ நமக்கு தெரியாது.
இது அவருடைய
இல்லை, காங்கிரஸுக்குள்ளே ஏற்கனவே வந்து செல்வ பெருந்தகைக்கு எதிராக ஒரு கூட்டம் வந்து இப்போ போயிட்டு புகார்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போ மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் தலைவராக இருக்கிறேன், செல்வ பெருந்தகை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
அவங்க சொல்கிற காரணம் நமக்கு புரியுது என்னன்னு. இதில் பாஜக பெண்மணி கூட ஒருத்தர் தொடர்பில் இருக்காங்க, அதிமுக பெண்மணி கூட தான் ஒருத்தர் தொடர், அவங்களாம் கைது பண்ணப்பட்டிருக்காங்க இந்த வழக்கில்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவி தான் முக்கியமானவங்க. அவங்க இல்லைங்க, என் கணவரோட மரணத்தில் எனக்கு இந்தந்த இவங்க பேரெல்லாம் சந்தேகம் இருக்குது, போய் புகார் கொடுக்கலாமே.
ம். ம்.
இந்தியர்களை வந்து செயின் போட்டு கூட்டிகிட்டு வரோம், அதை பார்த்து வெக்கப்படாமல் ஒரு கார்ட்டூனை பார்த்து எங்களை நாங்கள் அவமானப்படுத்தப்பட்டோம்னு கேஸ் போட்டாங்கன்னா அதை விட கேவலம் வேறு என்னங்க இருக்குது?
ம், ம். ம். e tamil news பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு பிரியன் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சவுக்கு சங்கர் அவருடைய அந்த வீடு தாக்குதல், அந்த கழிவு நீரை வந்து ஊற்றிய சம்பவம் எல்லா கட்சிகளும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அதை ஒட்டி பல சர்ச்சைகளும் வந்து ஏற்பட்டிருக்கு. அவர் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவரை வந்து டார்கெட் பண்ணி விமர்சனத்தை முன் வச்சிருந்தார். ஈவன் ஒரு ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையில கூட இவர் வந்து உடந்தை அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை பிஎஸ்பியினோட பொதுச் செயலாளர் ஏற்கனவே வைத்திருந்தார். அதே குற்றச்சாட்டை இப்பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் தீவிரப்படுத்தி இருக்கிறார். அதே மாதிரியான குற்றச்சாட்டை ஊழல் புகாரையும் வந்து முன்வைத்திருக்கிறார். இந்த ஒட்டுமொத்த சம்பவங்களையும் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவர் வந்து ஏதோ இந்த தூய்மை பணியாளர்களை பற்றி ஏதோ அவதூறாக பேசிட்டதா ஒரு செய்தி வந்தது ஆக்சுவலாக. அதனால் தூய்மை பணியாளர்கள் போயிட்டு அவர் வீட்டை வந்து ஒரு அசிங்கப்படுத்திட்டாங்க, அவர் அம்மாவை வந்து கனாப்பினான்னு திட்டிட்டாங்கன்ற மாதிரியான விஷயங்கள் வந்தது.
ம்.
இல்லை, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சவுக்கு சங்கரை பொறுத்த மட்டும் வந்து அவர் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு யூடியூபராக தான் இருக்கார். அவருடைய கருத்துக்கள் தொடர்ந்து ஒரு சர்ச்சையை எழுப்புறதா இருக்குது. பல விதங்களில் பல கேஸில் அவர் மாட்டின்னு உள்ளெல்லாம் இருந்தார், பல அவதூறுகள்லாம் சந்தித்தார்.
ம், ம்.
ஈவன் மதுரையில் இருக்கிற உயர்நீதிமன்ற நீதியரசர் சுவாமிநாதனே அவருக்கு தண்டனை கொடுத்ததை நம்ம பார்த்தோம்.
ம், ம், ம்.
அவதூறு பேச்சுக்கான சுவாமிநாதன், ஆமாம் ஆமாம், அந்த போலீஸ் இந்த கேஸில் ஆர்டர்லி பெண்கள், காவல்துறை பெண்களை பற்றி அவதூறாக பேசினது ஆக்சுவலாக.
ஆர்டர்லி பெண்களை வந்து அவதூறா பேசினார் என்று. ம், ம், ம். ஜட்ஜு. ம், ம், ம்.
அது வந்து நீதியரசர் சுவாமிநாதன் கொடுத்த தண்டனையில் தான் அவர் சுப்ரீம் கோர்ட்டே அதை அந்த தண்டனையை வந்து அப்ரூவ் பண்ணிட்டு அவருக்கு தண்டனை இது பண்ணாங்க.
ம், ம். ம், ம், ம்.
ஸோ அப்படிலாம் இருக்கும்பொழுது அவர் ஒரு சர்ச்சைக்குரிய யூடியூபராக இருக்கார். அவர் பேசுகிறதுக்கு அவர் தான் பொறுப்பு.
ம்.
ஆனால் அவர் பேசுவது வந்து பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவில் இடம் இருக்குது இல்லையா, அப்போ அவர் ஏன் வீடு புகுந்து உள்ளே புகுந்து தாக்குறீங்கன்னு ஒரு கேள்வி இயல்பாகவே இடம் நம்ம பார்க்குறோம். பட் நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து அவர் பேசுறதுக்கு சுதந்திரம் இருக்கலாம், ஆனால் அவர் பேசுகிற அவர் வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டுகள், அல்லது அவர் எதை பற்றி பேசினாலுமே ஒரு ஆதாரபூர்வமாக பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அவர் பேசுறதுல உண்மை இருக்கா இல்லையான்றது ஒரு சென்சேஷன் பரபரப்புக்காக பேசுகிறாரா என்ற விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் அந்த பாயிண்டில் பார்க்கும்பொழுது அவர் பேசுகிறார், ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறார், இல்லை செல்வ பெருந்தகை பற்றி சொல்கிறார், இல்லை வேறு ஒருத்தரை பற்றி சொல்கிறார், இல்லை தூய்மை பணியாளரை பற்றி சொல்கிறாருன்னா அதனால் யாராவது பாதிக்கப்பட்டாங்கன்னா, சம்மந்தப்பட்டவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவர்கள் வந்து அவர் மேலே வந்து வழக்கு போடுவது தான் ஒரே வழியாக இருக்கும். அவர் காவல்துறையில் புகார் கொடுத்து வழக்கு போடுவது தான் ஒரே வழியாக இருக்கும். அதை விட்டுட்டு வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு புகுந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்துவது, ஆபாசமாக பேசுவது போன்ற விஷயங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்குற விஷயம் இருக்குல்ல, அதை வந்து செய்யக்கூடாது என்பது. ஈவன் வந்து ஃபிசிக்கலாக வயலன்ஸு அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. இப்போ உங்கள் பேச்சினால நான் பாதிக்கப்பட்டேன்னா நான் வந்து போலீஸில் தான் புகார் கொடுக்கணும். நான் உங்கள் வீட்டுக்குள்ளே புகுந்து நான் வந்து சட்டத்தை கையில் எடுத்துட்டேன்னா அது ஜனநாயக நாட்டில் ஏற்புடைய ஒரு விஷயம் இல்லை. சங்கர் அவர்கள் வந்து சர்ச்சைக்குரிய பல கருத்துக்களை பேசுகிறார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவர் வந்து பேசுவதெல்லாம் சரியா தப்பா என்பது ஆராய்ச்சிக்குரிய ஒரு விஷயம், அதில் நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாது. ஆனால் நம்ம பாயிண்ட் என்னன்னா, அவர் வீட்டுக்குள்ளே பூந்து அதுக்கு அடி இந்த மாதிரி அசிங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, ஆபாசமாக பேசி அவரை வந்து கேவலப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் காவல்துறையில் புகார் கொடுக்கலாம். தூய்மை பணியாளர்கள் மறுத்திருக்காங்க, நாங்கள் அதை பண்ணலன்னு மறுத்திருக்காங்க, இந்த சங்கம் மறுத்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் யார் பாதிக்கப்பட்டிருக்காரோ அவர்கள் போயிட்டு போலீஸில் புகார் கொடுக்கலாம். போலீஸ் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்புறம் நீங்கள் கோர்ட்டில் போகலாம், என்ன வேணால் மூவ் பண்ணிக்கலாம். அதனால் சங்கருடைய பேச்சுக்களுக்கு நம்ம வந்து கேரண்டி கிடையாது. அவர் என்ன பேசுகிறார், அவர் பேசினதுக்கு அவர் தான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஆனால் அதோட விளைவு இருக்குல்ல, அதுக்கு இந்த தாக்குதல் வந்து ஒரு நேர்மையாக ஒரு முறையான ஒரு அணுகுமுறை கிடையாது. அது வந்து சட்டப்படி நீங்கள் அவரை சந்திக்கிறதா முறையான ஒரு அணுகுமுறையாக இருக்கும் என்பது என் கருத்து.
சார், இப்போ
ஸோ போலீஸ் வந்து இப்போ சிபிசிஐடிக்கு இந்த கேஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்காங்க. உண்மையிலேயே இந்த விஷயத்தை செய்தது யார் என்று கண்டுபிடித்து அவர்களுக்கு உடனடியாக தண்டனை வாங்கி தருவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பொறுப்பு.
அவர் அந்த வைத்த குற்றச்சாட்டுகளில் பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பா அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவரை தான் வந்து அதீத குற்றச்சாட்டுக்கு வந்து உட்படுத்தினார். அதுல இருந்து பின்னணியில சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருக்கு ஏத்தவரை வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா அவருக்கு வந்து செயல்படுறாரு. குறிப்பா அவருடைய மைத்துனராக இருக்கக்கூடிய திருவள்ளூர் எம்பியா இருக்கக்கூடிய திரு சசிகாந்த் செந்தில் அவர்களை வந்து கொண்டு வரணும் அந்த இடத்துக்கு, அதுக்காக இவரை வந்து டேமேஜ் பண்றாரு அப்படின்ற ஒரு பின்னணிகளும் பேசப்பட்டு வருது.
சவுக்கு சங்கருக்கு அஜெண்டா நமக்கு தெரியாது, அவருக்கு பலவிதமான அஜெண்டா இருக்கலாம் அவருக்கு. அதனால் அவர் எந்த அஜெண்டாவில் செயல்படுறாரோ நமக்கு தெரியாது. பட் சசிகாந்த் செந்தில் நல்ல மனிதர், நல்ல ஒரு ஐஏஎஸ்ஸாக இருந்து வந்தவர், நல்ல ஒரு விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடியவர், நல்ல அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர் என்பதில் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது சவுக்கு சங்கர் முயற்சி பண்ணுறாருன்னா அதுக்கு காங்கிரஸ், சவுக்கு சங்கர் முயற்சி பண்ணாலும் காங்கிரஸ் மேலிடம் அதை ஏற்றுக்கொள்ளுமான்லாம் யாருக்கும் தெரியாது. ஸோ பாயிண்ட் என்னன்னா வந்து காங்கிரஸுக்குள்ள
இல்ல ஒரு அவப்பேரை உண்டு பண்ண முடியுது இல்லையா? திரு செல்வ பெருந்தகை அவர்கள் மீது அவருடைய
இல்லை காங்கிரஸுக்குள்ள ஏற்கனவே வந்து செல்வ பெருந்தகைக்கு எதிராக ஒரு கூட்டம் வந்து இப்போ போயிட்டு புகார்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க.
ஆமா, தலைமையகத்துக்கு போய் குடுத்துட்டு வந்தாங்க டெல்லியில.
9 மாவட்ட தலைவர்கள்லாம் போய் புகார்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. அது வந்து காங்கிரஸில் சகஜமான ஒரு விஷயம் தான்.
ம், ம்.
யார் காங்கிரஸ் தலைவராக வந்தாலும் கொஞ்ச நாள் கழிச்சு அவரை பற்றி ஒரு புகாரை கொண்டு கொடுப்பாங்க, அவருக்கு எதிராக ஒரு கோஷ்டிகள் வரும்னு தான் தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்.
இன்னைக்கு செல்வ பெருந்தகை போயிட்டு நாளைக்கு சசிகாந்த் செந்தில் வந்தால் வச்சுக்கோங்க, ஒரு 6 மாதம் கழிச்சு அவருக்கு எதிராக ஒரு கூட்டம் கிளம்பும்.
அவருக்கு எதிராவும் கோஷம்.
இது காங்கிரஸோடைய கலாச்சாரம் இது.
ஓகே. ம், ம்.
அதனால வந்து ஏதோ செல்வ பெருந்தகையை நீக்கிட்டு சசிகாந்த் செந்தில கொண்டுறதுக்கு வந்து இவர் ட்ரை பண்ணுறாரு, அதனால செல்வ பெருந்தகை வந்து அசிங்கப்படுத்துறாரு அப்படின்னா அது கொஞ்சம் அந்த தியரி வந்து ஏதோ சவுக்கு சங்கர் பண்ணாலே வந்து என்ன ஒன்று காங்கிரஸ் ஹைகமாண்டில் கேட்டுருவாங்க, அவர் ரெக்கமெண்டேஷன் இல்லை செல்வ பெருந்தகை டேமேஜ் பண்ணாலே காங்கிரஸ் ஹைகமாண்ட் அதை பற்றி விசாரிக்காமே முடிவு எடுத்துருவாங்கலாம் சொல்ல முடியாது.
ம், ம். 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 ம்.
இப்போ மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் தலைவராக இருக்கிறேன், செல்வ பெருந்தகை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
அவங்க சொல்கிற காரணம் நமக்கு புரியுது என்னன்ட்டு. ஸோ அது மாதிரி சொல்கிறாங்க.
ம், ம்.
ஸோ அது மாதிரி இவர் என்ன ட்ரை பண்ணாலும் அது முடியாத இருக்கலாம். ஸோ இவருக்கு சவுக்கு சங்கருக்குள்ள அஜெண்டாவுக்கும் இவர் செல்வ பெருந்தகை மேலே வைக்கிற குற்றச்சாட்டுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? அது செல்வ பெருந்தகை பாதிக்கப்பட்டிருந்தாருன்னா அது நிச்சயமாக கிரேவ் ஒரு ஆம்ஸ்ட்ராங் இறந்த வழக்கில் கேஸ் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக அதில் 2 பேர் வந்து என்கவுண்டரில் இறந்து போயிருக்காங்க, கேஸ் போயிட்டுருக்கு.
ம்.
அந்த கேஸ் போயிட்டு இருக்கும்போது அது நடுவில் வந்து இவர் சொன்னார்னா ஏதாவது புது மெட்டீரியல் கிடச்சிதுன்னா சவுக்கு சங்கர் நேராக கோர்ட்லேயே போய் ப்ரொடியூஸ் பண்ணலாமே, அதுக்கு எதுக்கு பொது வெளியில் போயிட்டு இப்படி போட்டுட்டு இருக்கணும்?
ம், ம்.
ஸோ இது செந்தில் இவர் நம்ம செல்வ பெருந்தகை பாதிக்கப்பட்டிருக்காரு, இது அவதூறாக இருக்குன்னா அவர் சங்கர் மேலே அவர் தான் கேஸ் போடணும் ஆக்சுவலாக வந்து.
ம், ம்.
ஸோ அது அவர் பண்ணுறது அவருடைய பொறுப்பு.
ஆனா இப்ப கூடுதல் வலு சேர்க்கிற விதமா இருக்கு. ஏன்னா, இப்ப செல்வ பெருந்தகை அவர்கள் பிஎஸ்பியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இதே மாதிரியான குற்றச்சாட்டை ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நடந்து சில மாதங்கள்ல அவர் அந்த குற்றச்சாட்டை வைத்தார். ஆனால் ஒரு வக்கீல் நோட்டீஸ் மட்டும் தான் விட்டதாக நம்ம செய்திகள்ல பார்த்தோம். அதன் பிறகு அவர் சட்ட நடவடிக்கையோ, அவதூறு வழக்குகளோ எதுவும் பதிந்தது போல் நமக்கு தெரியல. அதை வந்து கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுப்போம். இப்போ இவர் இந்த மாதிரியான ஒரு பகிரங்க ஒரு குற்றச்சாட்டு, அதே மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கிறார். இதற்கும் வந்து அவர் கடந்து செல்கிறார் என்று சொன்னால், அப்ப மௌனம் எதை குறிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
இல்லை, இந்த செல்வ பெருந்தகை மேலே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறவங்க அவர் வந்து ஒரு வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்காரு, அதுக்கு வந்து இவங்க பதில் சொல்லணும். இல்லை இந்த விஷயத்தை வந்து கோர்ட்டில் இது போலீஸ் விசாரித்த வரையும் இது வந்து ஏதோ வந்து பழிக்கு பழி வாங்குற ஒரு அந்த கேஸாக தான் இது போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம், ம். ம், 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 ம்.
ஏதோ அந்த ரவுடி கும்பலுக்குள்ள ஒரு பழிக்கு பழி வாங்குற கேஸாக தான் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது செல்வ பெருந்தகை மேலே இவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது அங்கே வந்திருக்கிற அந்த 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 வழக்கில் சம்மந்தப்பட்ட சாட்சிகள் எவ்வளோ பேர் இருப்பாங்கல்ல, அவங்க யாராவது ஒருத்தர் இதை பற்றி சொல்லணும்ல.
ம்.
ஏதோ ஒரு தொடர்பு எங்கேயோ ஒரு இடத்துல, இதில் பாஜக பெண்மணி கூட ஒருத்தர் தொடர்புல இருக்காங்க, அதிமுக பெண்மணி கூட தான் ஒருத்தர் தொடர், அவங்களாம் கைது பண்ணப்பட்டிருக்காங்க இந்த வழக்கில்.
ம். ம், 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 ம்.
இந்த வழக்கில் அந்த அஞ்சலைன்னு ஒரு அம்மா அதிமுக, மலர்விழின்னு ஒரு ஏடிஎம்கே, காங்கிரஸை சேர்ந்த ஒருத்தர் கூட கைது பண்ணப்பட்டிருக்காரு, காங்கிரஸ் சேர்ந்த ஒருத்தர் கூட கைது பண்ணப்பட்டிருக்காரு, பல கட்சிகளை சேர்ந்தவங்க, திமுகவை சேர்ந்தவங்க கூட ஒருத்தர் கைது பண்ணப்பட்டிருக்கிறதா நினைக்கிறேன்.
அஞ்சலைங்கிற அம்மா இல்ல எல்லா கட்சி சார்ந்த பிரமுகர்களும், திமுக பிரமுகர்களும். ம். ம், ம். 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 ம், ம்.
எல்லாருமே கைது பண்ணப்பட்டிருக்காங்க.
ம்.
பட் யாருமே வந்து குற்றச்சாட்டு சொன்னவங்க அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறதுக்கு ஏற்றபடி போலீஸில் போய் ஒரு புகாராக கொடுக்கலாமே. நீங்கள் இவரையும் விசாரிங்க, எங்களுக்கு சந்தேகம் இருக்குது.
ம், ம்.
இல்லை ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவி இருக்காங்க, அவங்க சந்தேகப்பட்டால் போய் கொடுக்கலாமே. ஸோ அவங்க தானே முக்கியமான, ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவி தான் முக்கியமானவங்க.
ம். ஆமா.
அவங்க இல்லைங்க என் கணவரோட மரணத்தில் எனக்கு இந்தந்த இவங்க பேரெல்லாம் சந்தேகம் இருக்குது, போய் புகார் கொடுக்கலாமே.
ம். ம்.
மற்றவங்க சொல்கிறத விடுங்க, மற்றவங்க சொல்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். ஆம்ஸ்ட்ராங் மனைவி போய் சொல்லாமே, அவங்க சொல்லாத போது போலீஸ் நடவடிக்கை எடுக்காது.
ஓகே.
அவங்க தான் முக்கியமானவங்க. அவங்க சொன்னாங்கன்னா கண்டிப்பாக போலீஸ் நடவடிக்கை எடுத்தே தீரணும். அதனால் அவங்க எதுவுமே சொல்லாத போது நம்ம இவங்கெல்லாம் சொல்கிறத நம்ம பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. பாதிக்கப்பட்ட செல்வ பெருந்தகை இது அவதூறுன்னு நினைச்சாருன்னா அவர் தான் கேஸ் போடணும், அவர் தான் கேஸ் போடணும் ஆக்சுவலாக வந்து.
ம்ஹ்ம். ஓகே. இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு அவருடைய மீடியாவ மூடுற நிலைமைக்கு வந்துட்டாரு. இப்ப நான் மூட போறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து ஜனநாயக சக்திகள் அவர் மூடக்கூடாது. இன்னும் அவர் வந்து பேசணும். அதுக்கு உண்டான நம்ம ஜனநாயகம் வந்து அதுக்கு வந்து உரிமை குடுத்திருக்கு. அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து சொல்றாங்க. இந்த சம்பவத்த எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் எதுவும் அவர் பேசுறதுக்கான உரிமை படைத்தவர் சார்.
ம், ம்.
யாரும் அவர் யார் பேசுறது யாரும் தடுக்க முடியாது.
ம்.
ஆனால் அவர் பேசுறது வந்து ஒருத்தரை பற்றின ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது அது அவதூறாக இல்லாமல் ஒரு ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டாக இருக்கணுன்றது தான் பாயிண்ட்.
ஓகே.
அதனால் வந்து இப்போ சவுக்கு சங்கர் வந்து பேசவே கூடாது, அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருக்கு அப்படிலாம் கிடையாது.
ம், ம். ம், ம்.
நீங்கள் பேசலாம், தாராளமாக பேசலாம், உங்கள் யூடியூப்பில் பேசலாம்.
ஓகே.
ஆனால் நீங்கள் பேசுவதை வந்து ஒரு பொறுப்போடு ஒரு ஆதாரபூர்வமாக ஒரு விஷயத்தை நீங்கள் பேசுனீங்கன்னா நாளைக்கு நீங்கள் கேஸ் போட்டாலும் நீங்கள் அதை சந்திச்சு நீங்கள் நிரூபிக்கலாம்ல.
ம், ம். ம், ம்.
அதனால தான் நீங்கள் ஆதாரபூர்வமாக பேசணும். இல்லை டிவிஏசியில் புகார் கொடுங்க.
ம், ம், ம்.
அவருக்கு சங்கருக்கு டிவிஏசியை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். அவரை போய் புகார் கொடுக்கலாமே.
ஓகே. ம்.
டிவிஏசியில் புகார் கொடுங்க. விசாரிக்கலைன்னா கோர்ட்டில் போய் டிவிஏசியில் புகார் கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லுங்கள். பல விஷயங்கள் பண்ணலாம். ஒரு பொதுநல ஆர்வலராக ஊழலுக்கு எதிரான ஒரு விசில் ப்ளோயராக நீங்கள் இருக்க விரும்புனீங்கன்னா அதுக்கு பல வழிமுறைகள் இருக்குது நீங்கள் ஆக்சுவலாக. அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் பேசுகிறத பொறுப்போட அவதூறு இல்லாமல் ஆதாரபூர்வமாக பேசுனீங்கன்னா, நீங்கள் அதை எதிர்கொள்ள, விளைவுகளை எதிர்கொள்ள தயாராக இருந்தீங்கன்னா நீங்கள் பேசுறது யாரும் தடுக்க முடியாது.
ம், ம். ம்.
ஆனால் அது வந்து அவதூறாக இருக்கக்கூடாது.
ஓகே. இதே போல கருத்து சுதந்திரத்திற்கு ஒரு குந்தகம் விளைவிக்கப்பட்டு விட்டது அப்படின்ற ஒரு இன்னொரு விவகாரம் தேசிய அளவுல பேசப்பட்டு வருது. மகாராஷ்டிரா மும்பையில வந்து குணால் கம்ரா என்ற ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியன் ஏக்நாத் ஷிண்டே அவர்களை வந்து ஒரு கேலி செய்து கிண்டல் செய்ததாகவும், அவர் வந்து கட்சியை உடைத்து இது மாதிரி துரோகம் செய்து விட்டதாகவும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடி வந்து செய்திருக்கிறார். மேலும் சிவசேனாவை உண்டாக்குனதும் பிஜேபி தான், உடைச்சதும் பிஜேபி தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து ஷிண்டேவனுடைய ஆதரவாளர்கள் அவருடைய அந்த ஸ்டுடியோவுக்கு போய் எல்லாம் அடிச்சு நொறுக்கி பயங்கரமான ஒரு வன்முறையில ஈடுபட்டிருக்கிறாங்க. அவரும் நீதிமன்றத்துக்கு நான் சென்றால் தான் நான் வந்து சொன்னால் தான் நான் வந்து மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு இருக்கிறாரு. ஸோ அங்கேயும் பெரிய ஒரு வன்முறை வந்து வெடித்திருக்கு ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக. இந்த சம்பவத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது குணால் கம்ரா வந்து பிஜேபி தான் சிவசேனாவை உருவாக்கிட்டுன்னு சொல்கிறாருல, அது சரியில்லை.
ம்.
சிவசேனா உருவாக்கினது பால் தாக்கரே, ஆனால் உடைச்சது பாஜக.
ம், ம். பாஜக.
அது வந்து எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஷிண்டேவை உடச்சி அவங்கள கூட்டின்னு போயிட்டு எம்எல்ஏக்களை கூட்டின்னு போயிட்டு கவுகாத்தியில் 7 ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு எல்லாம் பண்ணது யார்?
ம்.
அவர் மீண்டும் முதல்வர், அவர் 41 எம்எல்ஏவோட முதல்வர் எப்படி வந்தார்?
ம்.
பிஜேபிக்கு அதிகமான எம்எல்ஏக்கள் இருக்கும்போது அவரை கொண்டு முதல்வர் உட்கார வச்சிங்கல்ல.
ம்.
பிஜேபிக்கு பதவியை பிடிக்கணும்னா எதை வேணால் பண்ணுவாங்க. இப்போ கூட பாருங்க, அந்த சமயம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீகாரில் பாருங்க, நிதிஷ்குமாரோட எண்ணிக்கை கம்மி, அவரை முதல்வராக வச்சுட்டு பிஜேபிக்கு அதிக எண்ணிக்கை கொண்ட உறுப்பினர் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு எப்படியாவது அதிகாரத்தில் உட்காரணும், அவ்வளோதான். சமயம் வரும்போது அந்த கீழே யாரை முதல்வர் உட்கார வச்சாங்களோ அவங்கள வந்து தள்ளி விட்டுணும். எப்படி இப்போ மகாராஷ்டிராவில் என்னாச்சு, ஷிண்டேவை தள்ளி விட்டானுங்கல்ல, கட்டி விட்டானுங்கல்ல.
ம். இப்போ ஷிண்டே போயிட்டு ஃபட்னாவிஸ் வந்துட்டார். ம்.
ஷிண்டேவுக்கும் தேவேந்திர பட்னாவிஸ்க்கும் மோதல் வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அது வந்து மத்தியில் பாஜக ஆட்சி இருக்கிறதுனால இவங்க யோசிக்கிறாங்க ஷிண்டே தான் முறைச்சிட்டு வரதுக்கு, இல்லாட்டி அது ஒரு பெரிய தகராறாக உருவெடுக்கும்.
ம். ம். ம்.
அவங்களுக்குள்ள பல மோதல்கள் இப்போ வந்துட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அதுக்கு நடுவில் இந்த நீங்கள் சொல்கிற இந்த பிரச்சனை வந்திருக்கு. சிவசேனாவை கிண்டல் பண்ணுற மாதிரி அவர் ஒரு ஹிந்தி பாட்டிலேருந்து ட்ரைட்டர், அவர் ட்ரைட்டர்னா துரோகின்னு சொல்லியிருக்கார்.
ஓகே.
துரோகி, நீங்கள் சிவசேனா பிளந்துட்டீங்கன்னு சொல்லியிருக்கார்.
ம். ம்.
இது வந்து நகைச்சுவையாக ஒரு பண்ணுற விஷயம், நகைச்சுவையை ஸ்டாண்டப் காமெடி மாதிரி நகைச்சுவையாக பண்ணுறார்.
ம். ம்.
அதை வந்து பொறுக்காமல் அதை ரசிக்காமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவரோட ஸ்டூடியோவை போய் அடித்து உதைக்கிறாங்க.
ம். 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 ம்.
அந்த கார்பரேஷன் போயிட்டு அவர் வந்து சட்டவிரோதமாக கட்டியிருக்காருன்னு இடிக்குது.
ம். ம்.
அவர் போலீஸ் போய் அவர் மேலே கேஸை போடுது, இந்த புதிய சட்ட விதிப்படி கேஸ்லாம் போடுது. இப்போ அவங்களுக்கு இப்போ இது இல்லை, அதாவது ஒரு நகைச்சுவை ரசிக்கிறதுக்கான பொறுமை கிடையாது. அது இல்லாத எல்லாத்தையுமே வந்து ஒரு தங்களுக்கு எதிராக பேசப்படுற மாதிரியான ஒரு பேச்சாக எடுத்துக்கிறாங்க. அதை ரசிக்கக்கூடிய தன்மையும் கிடையாது. அது எந்த விதத்தில் நீங்கள் துரோகின்னா அவர் ஒரு நகைச்சுவையாக சொல்லிட்டு போகிறாரு.
ம். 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 ம்.
அதை வந்து நீங்கள் வந்து ரசிக்கிறதுனா ரசிக்கலாம், உதவி தள்ளிட்டு போகிறனா தள்ளிட்டு போகலாம்.
ம்.
அது வந்து ஒரு சீரியஸான பேச்சு இல்லை. இப்போ சரத்பவாரோ இல்லை உத்தவ் தாக்கரேவோ பேசுறது வந்து சீரியஸான பேச்சு. நீ ஒரு துரோகி, நீ வந்து சிவசேனாவை பிளந்துட்ட, பாஜகவோட கைக்கூலி நீ அப்படின்னு பேசுகிறாங்கன்னா அது வந்து ஒரு அரசியல் பேச்சு. உத்தவ் தாக்கரே பேசுகிறாரு இல்லை சஞ்சய் ராவத் பேசுகிறாருன்னா அது ஒரு அரசியல் பேச்சு.
ம். ம்.
குணால் கமரா பேசுகிறாருன்னா ஒரு ஸ்டாண்டப் காமெடின்னு அவர் பேசுகிறாரு, அவர் கிண்டல் பண்ணுறாரு.
ம். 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 ம்.
இப்போ நம்ம ஊரில் நிறைய மோடியெல்லாம் கிண்டல் பண்ணலையா, ஸ்டாலினை கிண்டல் பண்ணலையா, பல விதங்களில் பிக்சர் கார்ட்டூன் எப்படி கிண்டல் பண்ணுற மாதிரி போடுறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி தான் ஒரு விஷயம். அதை ரசிக்கிற மனப்பான்மை வந்து வேணும்.
ஆனா சார், இப்போ ஜனநாயகம் எங்க இருக்கு? இப்போ உதாரணமா பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்தை எடுத்துக்கிடுவோம். இப்போ நீங்க கார்ட்டூன் கூட சொல்லியிருந்தீங்க. அந்த கார்ட்டூன் வெளியிட்ட அந்த ஊடகத்தை வந்து முடக்குனாங்க. அதே ம்.
ஆனந்த விகடன் கார்ட்டூன் அதுக்கும் பாஜகவுக்கும் பொறுமை இல்லை, இப்போ அவங்களுக்கும் வந்து சகிப்புத்தன்மை கிடையாது.
அதே போல அதே அன்னபூர்ணா விவகாரத்துல அவருடைய அந்த அந்த
எங்க இந்தியர்களை வந்து செயின் போட்டு கூட்டிகிட்டு வரோம், அதை பார்த்து வெக்கப்படாமல் ஒரு கார்ட்டூனை பார்த்து எங்களை நாங்கள் அவமானப்படுத்தப்பட்டோம்னு கேஸ் போட்டாங்கன்னா அதை விட கேவலம் வேறு என்னங்க இருக்குது?
ம். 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 ம்.
நூற்றுக்கணக்கான இந்தியன்ஸை நீங்கள் கை விலங்கு கால் விலங்கு போட்டு ஃப்ளைட்டில் கொண்டுறாங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கார்ட்டூன் படத்தில் உங்களை கை விலங்கு போட்ட மாதிரி காமிச்ச உடனே உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது.
ம்.
அப்போ இவ்வளோ இந்தியர்கள் கை விலங்கு இடப்பட்டு கொண்டுறாங்கல்ல, அதை கண்டு நீங்கள் பொங்கி எழ மாட்டேன்றீங்களே ஏன்?
ம். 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 ம்.
இந்த கார்ட்டூனை கண்டு பொங்கி எழுற நீங்கள், இதுதான் பாஜகவுக்கும் அப்ளை ஆகும்.
ம். ம்.
அவங்களுக்கும் சகிப்புத்தன்மை கிடையாது. முருகன் தான் அதுக்கு இன்சார்ஜ், அவர் தான் பண்ணியிருக்காருன்றாங்க அப்படின்னு ஆனந்தவிகடன் தரப்பில் சொல்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
அவர் தான் ஒலிபரப்புத்துறை மந்திரியாக இருக்கிறதுனால அது மாதிரி சொல்கிறாங்க ஆக்சுவலாக.
ம். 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 ம்.
ஸோ அதனால் வந்து அவங்களுக்கும் பாஜகவுக்கும் சகிப்புத்தன்மை இல்லை, சிவசேனாவோட இந்த ஷிண்டே சிவசேனாவுக்கும் சகிப்புத்தன்மை இல்லை. இங்கே வந்து சவுக்கு சங்கர் விஷயத்தில் யார் பாதிக்கப்பட்டாங்களோ, யாரை பற்றி அவர் பேசினாரோ அவங்களுக்கும் யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டவங்க தானே போய் உள்ள புகுந்து இது பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கும் சகிப்புத்தன்மை இல்லை.
ம், ம், ம்.
எல்லாமே சட்டப்பூர்வமாக நீங்கள் சந்திக்கணும். ஷிண்டே விஷயத்தில் வந்து சட்டப்பூர்வமாக சந்திக்க முடியுமான்னு கூட டவுட்டாக இருக்குது எனக்கு. ஏன்னா வந்து அது வந்து உங்களுக்கு நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு விஷயம்.
ம், ம்.
ஆனந்தவிகடன் விஷயத்தில் வந்து அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டு ரிலீஃப் வாங்கி அவங்க வந்து அந்த தொடர்ந்து நடத்துகிற ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க கையில் அவங்க. ஸோ அது நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து எந்த விஷயமே நீங்கள் சட்டப்பூர்வமாக சந்திங்க, அதை விட்டுட்டு சட்டத்தை நீங்கள் கையில் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம், ம்.
ஆனால் பாஜக மத்தியில் இருக்கிறதுனால சட்டத்தை கையில் எடுத்துன்னு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
அவங்க சட்டத்தை மிஸ்யூஸ் ஆனால் ஆளுங்கட்சியாக இருக்காங்க, சட்டத்தை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஷிண்டே வந்து ஆளுங்கட்சியாக இருக்கார், அதனால் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ஆளுங்களை செட் பண்ணி பல வழக்கு போடுறாரு, இடிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு, ஸ்டூடியோ இடிக்கிறார், எல்லாம் பண்ணுறாரு.
ஓகே.
இதெல்லாமே நம்ம நாட்டு அரசியல்வாதிகளுக்கு சகிப்புத்தன்மை கொஞ்சம் கூட இல்லைன்றது நமக்கு தெரிய வருது.
ஓகே.
அதுதான் காட்டுது. ஆனால் ஜனநாயகத்தில் சுதந்திரம் என்பது வந்து ஒரு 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 கட்டுப்பாட்டுக்கு உள்ளானது. ஆக்சுவலாக கட்டுப்பாடு தான் என்ன கட்டுப்பாடுன்னா, மற்றவர்களை பாதிக்காத அளவுக்கு உங்கள் சுதந்திரம் இருக்கணும், மற்றவர்களை அவதூறு பேசாத அளவுக்கு உங்கள் சுதந்திரம் இருக்கணும், மற்றவர்களை புண்படுத்தாத அளவுக்கு உங்கள் சுதந்திரம் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் பேச்சோட எல்லை இருக்கணுமே தவிர அதை தாண்டி போகும்பொழுது நீங்கள் சட்டப்பூர்வமான நிவாரணத்தை தேடி தான் நீங்கள் போகணுமே தவிர இந்த மாதிரி நேரடியாக சட்டத்தை கையில் எடுத்து, ஆளுங்கட்சியாக இருந்தால் அந்த சட்டத்தை கையில் எடுத்து மீறி அதை பண்ணுறது, எதிர்கட்சியாக இருந்தால் போய் ஆளுங்களை விட்டு குண்டர்களை விட்டு அடிக்கிறது, இது எதுவுமே பண்ணக்கூடாதுன்றது தான். எதாக இருந்தாலும் பாதிக்கப்படுபவர்கள் சட்டத்தின் மூலமாக நிவாரணம் தேட வேண்டும் என்பது தான் நம்மளுடைய இது.
இப்போ இதனோட போக்கு எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க சார்? இப்போ ஜனநாயகத்தினுடைய 4வது தூண் பத்திரிகை சுதந்திரம் அப்படின்னு நம்ம பேசினாலும் கூட, இந்தியாவுல அது வந்து நிலைநாட்டப்படுதா? அது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கா? அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ச்சியா வந்து இந்த இப்ப 3வது பிஜேபியினுடைய ஆட்சியிலையும் வந்து அந்த கேள்வி வந்து வலுவா எழுப்பப்பட்டு வருது. இப்ப நீங்க இந்த போக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு வீரியம் அடையும்னு நினைக்கிறீங்க? உலக அளவுல கொடுக்கப்பட்ட இண்டெக்ஸ்லயுமே கூட இந்தியாவினுடைய அந்த பத்திரிகை சுதந்திரம் வந்து சரிவடைஞ்சிருக்கு அந்த எண்ணிக்கையில கூட. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நம்ம நாட்டில் வந்து இப்போ சமூக வலைத்தளங்கள் தான் முக்கியமான இடத்த ஆதிக்கத்தை பெறுது. பிரிண்ட் மீடியா கூட அடுத்தது தான் வருது.
ம், ம்.
சோஷியல் மீடியா தான் அது வந்து யூடியூபாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லை எக்ஸ் வலைத்தளமாக எக்ஸ் ட்விட்டராக இருக்கட்டும், அது எக்ஸாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், வந்து அது ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் சோஷியல் மீடியா தான் மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற இடத்துல முக்கியமான இடத்துல இருக்குது.
ம். ம், ம். ம், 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 ம்.
அதை கட்டுப்படுத்துறதுக்கு பலவிதமான நடவடிக்கைகளை வந்து மத்திய அரசு எடுக்குது. அதுதான் இப்போ எக்ஸ் தளம் கூட கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, எங்களை கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க.
ம். ம், ம்.
ஏற்கனவே பல சட்டங்கள் இருக்கும்போது புதுசாக பல சட்டங்களை உருவாக்குறாங்க அப்படின்ற மாதிரி.
ம், ம், ம்.
ஸோ மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேருடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, இந்த சமூக வலைத்தளங்களில் வர விஷயங்களை கட்டுப்படுத்துறது அப்படின்ற அதில் அவதூறுகள் நிறையா வருதுன்னு நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் அதில் வர சில விஷயங்கள் நியாயமான விஷயங்களும் வருது. அப்போ நியாயமான விஷயம் அதில் பாலையும் தண்ணியும் கரெக்டாக பிரித்து பிரித்து பார்க்கணும் நம்ம. அது ரெண்டுமே ஒன்றா மிக்ஸாக இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே ஒன்று மாதிரி தெரியுது. எடுத்த உடனே நீங்கள் வந்து சோசியல் மீடியாவை நம்ப முடியாத ஒரு விஷயத்துக்கு, அதில் பல பொய்களும் கலந்து வருது, அவதூறுகளும் கலந்து வருது.
ம். ம், ம்.
ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணுறோம், அதை அடக்குறோன்ற பேர் வழியில் உண்மையை வந்து மூடி மறைக்கிறதுக்கான ஒரு விஷயங்களும் நடக்கிறத பார்க்குறோம். அது உண்மையை பேசுகிற ஊடகங்களையும் சமூக ஊடகங்களையும் அடக்கிற ஒரு நிலைமையை இங்கே பார்க்குறோம். அதனால் வரப்போகிற காலம் வந்து நிச்சயமாக சமூக ஊடகங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சங்கடமான ஒரு காலமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் ஆக்சுவலாக.
Okay sir. பல்வேறு விவகாரங்களில் பத்திரிகை சுதந்திரம் பற்றியும், அதாவது இந்திய நம்முடைய தமிழக அளவில் சவுக்கு சங்கர் விவகாரத்திலையும், அதே போல் தேசிய அளவில் குணால் கம்ரா அந்த நேர்ந்த அந்த சம்பவங்கள் குறித்து எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கியமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
Thank you.
நமது e tamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.